ST courier private limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
நீங்க இப்போ என்ன சொல்றீங்க?
இல்லை
நாங்க போட்ட கடிதத்தை அவங்க எதுவுமே பரிசீலிக்கல அப்படின்னு சொல்றீங்க.
இல்லை அதுதான் எங்க கடிதத்தை
அப்ப தேர்தல் ஆணையம் ஒருதலை பட்சமாக செயல்படுகிறது அப்படின்னு சொல்றீங்களா?
சார். இந்த கடிதம் வந்து இது வந்து எங்க கடிதம் பரிசீலிக்கப்படவில்லை என்பது ரொம்ப வருத்தம் தான். ஒருதலை பட்சமாக தான் அந்த கடிதம் அனுப்பப்பட்டிருக்கிறது. அதையும் நாங்கள் எங்கிட்ட சொன்னோம், தேர்தல் ஆணையம் பொதுவானதா ஒருதலை பட்சமானதா, நீங்க சரியான எங்களுக்கு நீதி கிடைக்கலன்னா மிகப்பெரிய போராட்டத்தை நாங்கள் செய்ய வேண்டும் என்று அவரிடத்தை சொல்லியிருக்கிறோம்.
கடிதங்களை எல்லாம் பரிசீலிக்காத தேர்தல் ஆணையம் இன்னைக்கு நீங்க இந்திய தலைமை தேர்தல் ஆணையரை சந்தித்ததுக்கு பிறகு நாங்க எல்லாத்தையும் பரிசீலித்து முடிவு பண்றோம்னு சொல்றாங்க.
ஆமா
அதை எப்படி நீங்க ஏத்துக்கிறீங்க?
ஆமா, அது ஏத்துக்கிறேன்னா வேற வழியில் ஏத்தன ஆகணும். இப்ப இன்றைக்கு அவங்க வந்து எங்களுடைய கடிதங்களை இதுவரைக்கும் ஏத்துக்கல. சில அதிகாரிகள் சொல்றாங்க, அப்படியா இவ்வளவு கடிதம் வந்திருக்கான்னு சொல்லிட்டு ஒண்ணுமே தெரியாம நான் அதிகாரி பேரை சொல்ல விரும்பல.
அப்ப தேர்தல் ஆணையம் நீங்க அனுப்பின கடிதங்கள் மறைக்கப்பட்டிருக்கா?
மறைக்கப்பட்டிருக்கிறது, அதுல எந்த மாற்றமும் இல்லை. எங்களை மருத்துவர் ஐயா அவர்கள் தரப்பை ஏமாற்றுவதற்காக மிகப்பெரிய சதித்திட்டம் தீட்டப்பட்டிருக்கிறது.
அந்த சதித்திட்டம் யார் தீட்டினது?
அது யாரு?
என்னென்ன பொய்களை இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்துக்கிட்ட anbumani தரப்பு சொல்லி இந்த கடிதத்தை வாங்கியிருக்கிறார்?
அதாங்க, அவர் வந்து பதவியிலேயே இல்லை. 2 மாதத்துக்கு முன்பே பதவி போயிடுச்சு. அந்த பதவி போனதை மாற்றி நாங்க அனுப்பியிருக்கிற கடிதம் மறைக்கப்பட்டிருக்கு. பொதுக்குழு செயற்குழு தேர்ந்தெடுக்கிற கடிதத்தை மறைக்கப்பட்டிருக்கிறது. இன்னொன்று, 15 நாள் நோட்டீஸில் நாங்கள் பொதுக்குழு கூட்டுறோம். அவங்க ஒரு 3 நாள் 4 நாளில் ஒரு கடிதத்தை கொடுத்து ஒரு கூட்டத்தை மட்டும் கூட்டுறாங்க. அது கூட்டம் தானே தவிர பொதுக்குழு கிடையாது. எப்படிங்க ஆபீஸ் பேரரோ இல்லை, இல்லாதவங்க எப்படி பொதுக்குழு கூட்ட முடியும்? இது எல்லாம்
விதிகளின்படி தலைவரே இல்லாதவர் கூட்ட முடியாது.
விதியின்படி, எங்கள் கட்சியோட விதியின்படி தலைவரே இல்லாதவர், அதுவும் நிறுவனர் தான் உச்சகட்ட அதிகாரம் படைத்தவர். நிறுவனரே இல்லாம விதியின்படி அதிகாரம் இல்லாத தலைவர் அந்த பொதுக்குழுவை கூட்டினார் என்பதுதான் சரி.
சார், anbumani என்னுடைய பதவி காலம் 25ஆம் தேதி 28ஆம் தேதி இன்னும் கொடுத்திருக்கீங்களா?
28. ஆமாம் சார், நாங்கள் 30ஆம் தேதி நடந்து எங்களுடைய நிர்வாகக்குழு நடக்கிறது. அந்த நிர்வாக குழுவில் எவனா இந்த மாதிரி எவனா தலைவர் பதவி காலியாக இருக்குது, anbumani அவர்கள் கட்சியினுடைய விரோத நடவடிக்கையில் ஈடுபடுகிறார்னு சொல்லி நிர்வாக குழு விவாதிக்கும் பொழுது அங்கே நிர்வாக குழு உறுப்பினர் எல்லாம் ஒரே ஒட்டுமித்த கருத்தோடு சொன்னாங்க, ஐயா நீங்கள் தான் பதவி ஏற்றுக்கணும், நீங்கள் நிர்வாகம் பண்ணுற வரைக்கும் வெற்றியை மட்டும் பெற்றிருந்தோம், அந்த தலைமை மாறும் பொழுது தான், அது அடுத்தவங்க தலையீடு வரும் பொழுது தான் நம்மளோட வெற்றி வாய்ப்பை இழக்கிறோம், நீங்களே தலைவர் பதவி ஏற்றுக்குன்னு நிர்வாக குழு உறுப்பினர்கள் சொல்கிறாங்க. அதன் அடிப்படையில் தான் அவர் ஏற்றுக்கிறாரு. அதை தொடர்ந்து நிர்வாக குழு உறுப்பினர்கள் சொன்னதை நம்ம ஓமந்தூரில் நடந்த செயற்குழு 30ஆம் தேதி நடந்த செயற்குழு அங்கீகரிக்குது. அந்த அங்கீகரித்த பின்னாடி ஆகஸ்ட் மாதம் நடக்கிற பொதுக்குழு அதை மீண்டும் அங்கீகரிக்குது.
இப்போ நீங்க அந்த
இது எல்லா கடிதத்தையுமே தேர்தல் கமிஷனுக்கு நாங்கள் அனுப்பிச்சிருக்கிறோம்.
அவருடைய பதவி காலம் முடிகிறதுக்கு முன்னாடியே நீங்க பொதுக்குழு செயற்குழு காலம் தாழ்த்தி நடவடிக்கை எடுத்தது.
கிடையாது, அப்படி இல்லைங்க. அது வரைக்கிலே அவர் பதவியில் இருக்கிறார். அவர் வரையிலே அவர் பதவியில் இருக்கிறார். பதவியில் இருக்கும் பொழுது அவர் மேல நடவடிக்கை எடுக்கணும்னு ஒரு நோக்கம் யாருக்கும் வரல. ஐயா வந்து பொதுக்குழு கூட்டி ஒரு பொதுக்குழு கூட்டம் பொழுதுதான் மைக்கு தூக்கி அடிக்கிறாரு, மைக்கு தூக்கி அடிக்கிறாரு. அப்பதான் ஐயா சொல்றாரு, எப்ப இந்த கட்சி நிறுவனம் நான் எனக்கு முன்னாடியே மைக்கு தூக்கி அடிச்சா இவரால் வந்து தமிழ்நாடுல மக்களுக்கு நல்லது செய்ய முடியாதுன்னு சொல்லி தான் அந்த முடிவு எடுக்கிறார் ஐயா. அதற்கு ஒட்டு கேட்கும் கருவி வைக்கிறாரு.
பதவி காலம் முடியட்டும்.
இந்த மாதிரி பல செய்திகளை உங்களுக்கு தெரியும். ஐயாவும் நிறைய குற்றச்சாட்டுகளை சொல்லியிருக்கிறார். அதை நான் மீண்டும் இங்கே வந்து உங்ககிட்ட சொல்ல விரும்பல. தேர்தல் ஆணையம் ஏமாற்றப்பட்டிருக்கிறது. ஏமாற மாட்டாங்கன்னு நம்புறோம். இல்லைன்னா பீகார்ல நடந்த மாதிரி தமிழ்நாட்டிலையும் இவங்க செய்யறதுக்கு துணை போவாங்கிறத மக்கள் மன்றத்தில் நாங்கள் எடுத்து வைப்போம்.
சார், இந்த முகவ ஜி.கே. மணியும் ஒரு கடிதம் கொடுத்துருக்காரு.
சார், ஜி.கே. மணி கடிதம் கொடுக்கலைங்க, அது தவறான செய்தி. எப்படின்னா பொங்குதமிழ் அறக்கட்டளைன்னு சொல்லிட்டு எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் துவக்கிய 32 அமைப்புகள், அந்த அமைப்புகள்ல ஒன்று பொங்குதமிழ். பொங்குதமிழ் அறக்கட்டளைங்கிறது எங்களுடைய நாட்டுமுத்து நாயக்கன் தெருவில் சில பணிகள் நடக்கும் பொழுது அங்கே ஐயா இருப்பார். அந்த அடிப்படையில் தானே தவிர அது பொங்குதமிழ் அறக்கட்டளை தவிர கட்சியினுடைய அலுவலகத்தை பொங்குதமிழ் அறக்கட்டளை என்னையும் மாற்ற சொல்ல 63 நாட்டுமுத்து நாயக்கன் தெரு தேனாம்பேட்டை தான் பாட்டாளி மக்கள் கட்சி துவங்கிய காலம் தொட்டு நேற்று வரையில இருந்தது. இப்போதான் ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி மருத்துவர் ஐயா அவர்கள் தைலாபுரம் தோட்டத்துக்கு அதை மாற்றணும்னு சொல்லி தேர்தல் ஆணையத்துக்கு கடிதம் கொடுத்துருக்கோம். அலுவலகத்தையும் மாற்றிருக்கோம்.
பைலா அங்கீகரிக்கப்பட்டுருச்சா சார்? அப்படின்னா அந்த தலைமை அலுவலகம் மாற்ற வேண்டும் என்று இவர் ramadoss கொடுத்த,
தலைமை அலுவலகத்தை மாற்றுறதெல்லாம் பைலாவில் போகணும்னு அவசியம் இல்லைங்க
இந்த தைலாபுரம் முகவரியில நீங்க
ஆனா பைலாபடி இருக்கே சார். அதுல
சார்.
உறுப்பினர் சேர்க்கை நடத்துறீங்க.
உங்களுடைய 21வது இதில் படி இருக்குது இல்ல,
சென்னை தான் இருக்கு.
சார் சரி, இங்க பாரு,
சென்னை தான் இருக்கு.
விதி 21 படி உங்களுக்கு சென்னையில் தலைமை அலுவலகம் இருக்க வேண்டும்.
பைலா அந்த அதான் 63 நாட்டுமுத்து நாயக்கன் தெரு தான் ஏங்க.
ஆமா, ஆனா இப்போ தைலாபுரத்துக்கு மாத்திருக்கும்னு சொல்றீங்க இருக்குல்ல சட்டமன்ற அவங்க இப்ப உறுப்பினர் கார்டுலயும் அதோடைய பேர் வந்திருக்குன்னு சொல்லி குற்றச்சாட்டு வைக்கிறாங்க
ஆமா சார், ஏங்க 63 நாட்டுமுத்து நாயக்கன் தெரு தான் எங்க பதிவு செய்யப்பட்ட அலுவலகம்.
அது ரெனோவேஷன்ல இருக்கு.
அதை ரெனோவேட், அது வந்து ஒரு மாதிரி சின்ன சந்துங்கிறதுனால. ஏங்க இன்னொன்று நான் கேட்குறேன், தமிழ்நாட்டு மக்கள் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க மக்கள்கிட்ட கேட்குறேன், பாட்டாளி மகிழ்ச்சியுடைய அலுவலகம் தலைமை அலுவலகம் எதுன்னு சொல்லுவாங்க?
ரெனோவேஷன்ல இருக்கு.
திண்டிவனம் தைலாபுரம் தோட்டம் தான் சொல்லுவாங்க.
தைலாபுரம்
இது குழந்தை கேட்டால் கூட தெரியும்
பட் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு இடம் இருக்கும்ல
சார்.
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 அங்கீகரிக்கப்பட்டதுன்னு ஒண்ணு இருக்குல்ல சார்.
அங்கீகரிக்கப்பட்ட இடம் தான், அங்கீகரிக்கப்பட்ட இடம் தான் தைலாபுரம் தோட்டம்.
ரெனோவேஷன்ல இருக்கு.
இப்போ தைலாபுரம் தோட்டத்துக்கு மாற்றிட்டோம். தலைவர், பொதுச் செயலாளர், பொருளாளர் 3 பேர் சேர்ந்தா மாத்துறாங்க.
பாமக உறுப்பினர் சேர்க்கை தைலாபுரம் முகவரியில நடத்துறதுக்கு தேர்தல் ஆணையம்
அப்படின்னா நடந்து
சென்னை ஆபீஸ்.
சென்னை ஆபீஸ் அது அது பகுதி ஆபீஸ் நடக்குது. எங்களுக்கு அலுவலகம் என்பது தைலாபுரம் தான்.
அதுக்கு உரிய கடிதம் கொடுத்துருக்கோம்.
இப்ப சார் அதை பரிசீலிச்சு பொதுக்குழு பரிசீலிக்க
சார், இரண்டு தரப்பு இரண்டு தரப்பு இரண்டு தரப்புன்னு சொல்லாதீங்க. பாட்டாளி மக்கள் கட்சி என்பது ஒன்று மட்டும்தான். அது மருத்துவர் ramadoss ஐயா, எங்களுடைய தலைவர் மருத்துவர் ஐயா அவர்களை நிறுவனராக கொண்டு அவரை தலைவராக கொண்டிருக்கிற கட்சி தான் பாட்டாளி மக்கள் கட்சி. தவிர அது ஒரு குழு தான்.
பட் ஆனா தேர்தல் ஆணையம் தவறான முடிவை எடுத்திருக்குதே,
நாங்கள் கட்சிகளை தேர்தல் ஆணையம் தலைவர் எடுத்துட்டு தான் நாங்கள் சொன்னோம்,
ஏன்னா இவங்க தவறான
அதுக்கு என்ன காரணம்?
அப்பீல் பண்ணியிருக்கிறோம்.
தரவுகள் கொடுத்துருக்காங்க.
அதுக்கு என்ன காரணம்?
அது அவங்க தவறான தகவல், தவறான செய்திகளை பேப்பர்லாம் கொடுத்துருக்குறாங்க.
சார் நீங்க கொடுத்ததே அப்படின்னா அவங்க முறையா பரிசீலிக்கவே இல்லை.
சோ இப்ப நீங்க
இது வரைக்கும் பரிசீலிக்கல. அதுக்காக தான் நாங்கள் வந்து இன்னைக்கு பேசிட்டு வந்தோம்.
சரி, இப்ப நீங்க இந்திய தலைமை தேர்தல் ஆணையர்கிட்ட என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
சார், எங்க பாட்டா இப்போ வந்துங்க மாம்பழம் சின்னம் என்பது பாட்டாளி மொழியை கொடுத்துருக்குறாங்க. அதுதான் மருத்துவர் ஐயா அவர்கள் உருவாக்கிய நிறுவிய தலைவராக இருக்கிற பாட்டாளி மொழி தான் கொடுத்துருக்குறாங்க. அது முகவரி மாறி கடிதம் அங்கே சென்றிருக்கிறது. அந்த கடிதத்தில் முகவரியில மாற்றணும்னு கேட்டிருக்கிறோம். அப்படிதானே கேட்டிருக்கிறோம், மாற்றணும்னு கேட்டிருக்கிறோம்.
அதான் சார் கோரிக்கை.
அதே மாதிரி இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி தலைவருங்கிறது முடிவு செய்ய வேண்டிய தேர்தல் ஆணையம் கிடையாது. தேர்தல் ஆணையம் யார் தலைவர் முடிவு அது தெளிவாக சொல்லிருக்குது.
சிவில் கோர்ட்
அன்புமணியை தலைவராக சொல்லல, பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் தான் போட்டிருக்கு. அது எங்கள் ஐயா தான். தமிழ்நாட்டு மக்கள், பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தொண்டர்கள், வன்னிய மக்கள் எல்லாருமே ஓட்டு போடுறவங்க, பாட்டாளி மக்கள் ஓட்டு போடுறவங்க அத்தனை பேரும் தலைவராக மருத்துவர் ஐயாவை தான் ஏற்றுருக்கிறாங்க.
அன்புமணிக்கு அன்பு வந்திருக்கா?
சார், அலுவலகம் தான் சார் தப்பாக போயிருக்குங்க. அந்த நகலே வந்து அது இப்போ வந்து புதுசு இல்லை, அது பழசு. இவங்க செட்டப் பண்ணி பட்டாசு வெடிக்கிறாங்க. தமிழ்நாட்டில் செட்டப் பண்ணி அங்கங்கே ஒரு 10 இடத்துல பட்டாசு வெடிச்சு, அதாவது சார் தேர்தல் ஆணையத்தை எப்படி ஏமாத்துனாங்களோ அது மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சிக்காரங்களை ஏமாற்ற முயற்சி பண்றாங்க.
இப்போ தலைமை தேர்தல் ஆணையர் தலைமை தேர்தல் ஆணையர் என்ன சொல்றாரு சார்? உங்க கோரிக்கைகள்லாம் ஏற்கப்பட்டு இரண்டு தரப்பையும் இல்ல பரிசீலனை என்ன, ரெண்டு தரப்பையும் அழைத்து பேசுறேன்றாரா, விசாரிக்கிறேன்றாரா, என்ன சார்?
தலைமை ஆணையர் பரிசீலிப்பேன் என்ன சொல்லிருக்காரு சார்? இல்ல இல்ல சார், பரிசீலி ரெண்டு பேர்த்தையும் அழைச்சி பேசுறதுக்கு அவர் என்ன பஞ்சாயத்துக்காரரா? அதெல்லாம் இல்ல.
அதை நீங்க
அவர் எங்க பக்கம் இருக்கிற நியாயத்தை கேட்டிருக்கிறோம், வழங்குவதாக சொல்லியிருக்கிறார்.
தரவுகள்
புனையப்பட்ட கடிதம்னு சொல்ல, ஏமாற்றி பெறப்பட்ட கடிதம். தேர்தல் ஆணையத்தை ஏமாற்றி பெறப்பட்ட கடிதம்.
அந்த அளவுக்கு தேர்தல் ஆணையம் வீக்கா இருக்கா? ஒவ்வொரு விஷயத்தையும் முறையாக ஆராயாமல் செய்வதற்கு
அப்படிதான் தெரியுது, அப்படிதான் தெரியுது,
இல்லை சார். அதில்
தேர்தல் ஆணையம் முறையாக ஆராயாமல்.
அப்படிதான் தெரியுது, அப்படிதான் தெரியுது
சார் சார் அதான் ரெண்டு தரப்பு ஒரு கடிதத்தை பெறுவதற்கு
சார். நாங்க
அந்த அப்பா ramadoss பையன் கன்ஃபியூஷன்,
அதான் அதுல இன்னொன்னு எங்க பொதுச்செயலாளர் சொன்ன மாதிரி அதுல ஒரு இங்க ஒரு ட்விஸ்ட் சொன்னாங்க.
உங்களுக்கு ஒரு புரிதல் இல்லாமல் இருக்கு.
டாக்டர் ramadoss அப்படின்னாங்க. ஆமாங்க அப்படின்னோம். டாக்டர் ramadoss அப்படின்னா உங்களுக்கே தெரியும், டெல்லியில அண்ணா anbumani என்ன சொல்லுவாங்க?
ramadoss
டாக்டர் ramadoss தான் சொல்றாங்க. அந்த அடிப்படையில பெயர், அதுக்காக தான் ஐயா வந்து என்ன சொன்னாரு, ஏம்பா ஆர் அன்புமணின்னு மட்டும் போட்டுக்கப்பா, என்னோட பேரை பயன்படுத்தான்னு சொன்னாரு.
அவங்களுக்கு அதில் கன்ஃபியூஸ் ஆகிடும்.
ஐயாவுடைய பேரை பயன்படுத்தி தான் இந்த இது ரெண்டு பேரும் ஒண்ணுங்கிற மாதிரி அது ஒரு மாதிரி ஜிக்ஜாக் பண்ணாதான் அவர் இன்னும் சில வார்த்தைகள் சொல்ல விரும்பல.
ஸோ ஒருவேளை இப்போ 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 அன்புமணியை பொறுத்த உறுதுணையாக இருந்து இது போன்ற நடவடிக்கைகள்
தில்லாலங்கடி வேலை, தில்லாலங்கடி வேலை பண்ணிட்டாங்க சார். தேர்தல் கூட்டணியை பொறுத்தவரையிலே முடிவு செய்ய வேண்டிய தலைவர் எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள். இன்னைக்கே நான் சொல்றேன், தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு சொல்றது என்னன்னா, மருத்துவர் ஐயா அவர்களை எந்த கூட்டணியில யாரு சேர்த்துறாங்களோ மருத்துவர் ஐயா இருக்கிற கூட்டணி தான் வெற்றி பெறும். ஏமாந்து ஆசை வார்த்தையை மோச வார்த்தையை காட்டி யாரும் ஏமாந்து போயிட போறாங்க.
ஒருவேளை
யாரையும் நான் சொல்றது மருத்துவர் ஐயா தான் தலைவர், பாட்டாளி மக்களுடைய தலைவர் மருத்துவர் ஐயா. அவர் சொன்னாதான் தமிழ்நாட்டில் வன்னிய மக்கள் ஓட்டு போடுவாங்கிறத அழுத்தம் திருத்தமாக நல்லா உங்ககிட்ட உளவுத்துறை இருக்குது, மத்தியில இருக்குது, மாநிலத்தில் இருக்குது, எல்லாத்தையும் தேர்ந்தெடுத்து கேட்டுக்குங்க. வாக்காளர்கள் மருத்துவர் ஐயா பின்னாடி தான் இருக்கிறாங்க.
ஆனா அருள் எம்எல்ஏ சொல்றது மாதிரி இல்லாம அன்புமணிக்கு பின்னாடியே நிறைய பேர் போறாங்களே
சார்.
நிர்வாகிகள்
அது நிர்வாகிகள் சார். நான் தான் ஐயா தான் தெளிவாக சொல்லிட்டாருங்களே.
களத்தில் ஐயா தான் சார்.
மொத்தம் 108 சமூக 108 மாவட்ட செயலாளர்கள், 100 மாவட்ட செயலாளர் அவர் வந்து அவர் மிரட்டியோ ஆசை வார்த்தை பதவி. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேங்க, மாநில துணைத் தலைவர் பதவிங்கிறது மருத்துவர் ஐயா இருக்கு. ஐயா நிர்வாகத்தில் மாற்று சமுதாயத்துக்கு மட்டும் ஒரு மாவட்டத்துக்கு ஒன்று போடுவார். இன்னைக்கு மாநில துணைத் தலைவர் பதவியை முந்தானத்தை எங்கள் சேலம் மாவட்டத்தை மட்டும் 5 துணைத் தலைவர் போட்டிருக்கிறாங்க. யார் கேட்டாலும் பதவி. இப்போ ராமகிருஷ்ணன் சார் வந்து இந்த எங்கள் பாட்டாளி கட்சியில் வந்து சேர்ந்து துணைத் தலைவர் கொடுத்தாதான் வரணும்னு எங்கள் அண்ணன் anbumani போட்டு விட்டுருவாரு. நீ
இப்ப பாட்டாளி மக்கள் அன்புமணிக்கு பின்னாடி எத்தனை உறுப்பினர்கள் போறாங்க?
சார் மொத்தமாக பாருங்க, பாட்டாளி மக்கள் கட்சி கடந்த தேர்தலிலே 5.87% வாக்குகளை பெற்றோம். உங்களுக்கு தெரியும், கன்னியாகுமரி, நாகர்கோவில், தென்காசி, தேனி மாவட்டத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி இல்லை. 2016 ஒரு சின்ன கணக்கு மட்டும் சொல்கிறேன். சேலம் மாவட்டத்தில் 11 தொகுதியில் மாற்றம் முன்னேற்றம் அன்புமணிங்கிற தலைப்பில் மருத்துவர் ஐயா அவர்கள் அந்த தேர்தலில் சேலம் மாவட்டம் மட்டும் 3.5 லட்சம் ஓட்டு வாங்கணும் 11 தொகுதியில். ஆக 3.5 லட்சம் வாக்காளர்களுமே ஐயா கிட்ட தான் இருக்கிறாங்க. அந்த பொறுப்பாளர்கள் அங்கங்கே போகிறாங்க வர்றாங்க. அதுக்கு நான் ஒன்றும் சொல்ல முடியாது. பொறுப்பாளர் என்ன எதிர்காலம், அந்த காலம் இந்த காலங்கிறாங்க. இன்னைக்கு சோத்துக்கு வழி இல்லை, இன்னைக்கு உயிரோடு இருந்தால் தான் நாளைக்கு வாழ முடியும். அது தெரியாமல் அந்த தம்பிங்கெல்லாம் பண்ணுறாங்க. ஐயாவே பாட்டாளி மகிழ்ச்சி எங்களுக்கு நீதி தேர்தல் ஆணையத்தில் கிடைக்கும்.
எவ்வளவு பெர்சன்டேஜ் பாட்டாளி மக்கள் கட்சியினர் ramadoss?
100க்கு 100% ஐயா பின்னாடி தான் இருக்கிறாங்க. 100க்கு 100 பாட்டாளி மகிழ்ச்சிக்கு ஐயா பின்னாடி இருக்காங்க.
நிர்வாகிகள் தான் சார்.
சில நிர்வாகிகள் மட்டும்தான் அங்கே இருக்கிறாங்க.
தேர்தல் ஆணையம் விரைவில் நல்ல தீர்ப்பு வழங்கும்.
தேர்தல் ஆணையம் எங்களுக்கு விரைவில் நல்ல தீர்ப்பை வழங்கும். அப்படி வழங்காவிட்டால் நாங்கள் வழங்காவிட்டால் ஐயா கலந்து முடியும்.
இல்ல, நீ கோர்ட்ல ஏதோ போறதுக்கு ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா?
ஆமா, கட்டாயம் கோர்ட்டுக்கு போவோம், மக்கள் மன்றத்தை கூட்டி போராடுவோம். தேர்தல் ஆணையத்தை பற்றி நாங்கள் மக்கள்கிட்ட பேச வேண்டியிருக்கோம்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.
ST courier private limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.